ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வாராகி சாமியை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். அவரை இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம கோயிலுக்கு ஒரு வசூலுக்காக வந்திருக்கோம். அன்னதானமோ இல்லை வேறு ஏதோ வசூலுக்காக வந்திருக்கோம். வாராகி சுவாமிகள். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோயிலெல்லாம் ஒரு ரவுண்டு விட்டு சாமியை கும்பிட போகிறோம். ஒவ்வொரு சிலையும் பார்த்திங்கன்னா 6 அடி 7 அடி இருக்கும் வாராகி சுவாமிகள். சாமி இன்னும் நம்ம பார்க்கல, சாமி மேலே இருக்காங்க, வருவாங்க. சாமி வந்த பிறகு பார்த்துட்டு சாமி மனசார என்ன செய்கிறாங்களோ வாங்கிக்கலாம். சரி, ஒரு ரவுண்டு போகலாமா?
மொட்டை அடிக்கிறோம்ல, அதனால செப்பல் தான் தேவை.
மொட்டை அடிச்சிடலாமா? ஏன் மொட்டை அடிக்கலாம், நல்லா இருக்கும்.
அழகா இருப்ப. எல்லாரும் சுண்டி சுண்டி கூப்பிடுறாங்களா? மொட்டை அடிச்சா சுண்டி.
இப்போ நம்ம அன்னதானம் சாப்பிட்றலாம். அன்னதானம் வெண்பொங்கல், சாம்பார், கேசரி. வாராகி அம்மன் வெண்பொங்கல் கேசரி சாப்பிட்றலாமா? ஓகே, ஒரு வழியாக நம்ம அன்னதானத்தை சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கோயிலில் ஒரு சின்ன ரவுண்டு. ஃபஸ்ட்டு சிலையை பார்த்தாச்சு. இப்போ அவுட்டரில் ஒரு சின்ன ரவுண்டு பார்த்துருவோமா? அங்கே பாருங்கள், குதிரையை பாருங்கள், எவ்வளோ பெரிய குதிரை பாருங்கள். என்ன குதிரை சூப்பராக இருக்கா? அடுத்து அங்கே பாருங்க,
வாங்கட்டுமே ஒரு தடவை.
இங்கே பாருங்க,
ம்.
வாங்க.
ஒரு தடவை தானே உதைக்கும்.
அடுத்து நம்ம மாட்டு சாலை, அது கோமாதா பார்க்கலாமா? பாருங்க, அங்கே ஒரு குதிரை மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து வாராகியம்மன் ட்ரஸ்ட்.
பாருங்க, நாட்டு மாடு. அந்த பக்கம் இருக்கிறது பூரா நாட்டு மாடு.
ம்.
இது வந்து ஒரு மாடு. அப்புறம் அந்த பக்கம் மாடு இருக்குது. குறைஞ்சது ஒரு 100 மாடு இருக்கும் போல் இருக்கு.
100 மாடு இருக்கும்.
ஆ, super super super. Okay okay, முடிஞ்சா?
ம். ம்.
ஓகே, முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம வந்து சாமிகளை பார்க்க வரலாம் வந்தோம். சாமி நல்லா கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்து இப்போ தூங்கிட்டாங்க, எந்திரிக்க முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ பத்திரிக்கைலாம் கொடுத்தாச்சு. நாளைக்கு வந்து மாதாஜி அம்மாவை பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நாளைக்கு வருவோம். நல்லதே நடக்கும், நல்லதே பண்ணுவோம். Okay, thank you.
ம்.